தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றப் போகிற கொங்கு மண்டலத்திற்கு தலைவர் வந்திருக்கிறார். இந்த பக்கம் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும், அங்கதான் ஒயர் போகுது. கொங்கு மண்டலத்திற்கு வந்திருக்கக்கூடிய தங்க தலைவருக்கு மலர் கொத்து கொடுத்து மரியாதையாக அவரை வரவேற்பு செய்வதற்காக நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் சம்பத்குமார், யுவராஜ், விக்கி, ராஜ்குமார், பாபு ஐவரையும் அழைக்கிறேன். இதோ மலர் கத்தோடு வருகிறார்கள்.
கொஞ்சம் கீழே எல்லாரும் இறங்குடா, இறங்கு.
நண்பர்களே, நிகழ்ச்சி முறைப்படி ஆரம்பமாகிறது.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வா, அப்படியே வா, கவுரு, அப்படியே வா.
அனைவரும் தயவு செய்து அமரணும்.
ஈபி பாக்ஸ் அப்படியே நான் திறந்து விடுறேன், வா, அப்படியே வா, அப்படியே வா, ஈபி அப்படியே வா.
கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும்.
ஏய் அப்படியே வாடா, அப்படியே வாடா, அப்படியே வா, அப்படியா, ஏய் அப்படியே வாடா.
பையா, that side you please.
போட்டு ஆரம்பிச்சிருவோம், இல்லைன்னா முடியாது. வேண்டாம் சார், ஸ்டார்ட். அனைவரும் முழு நிகழ்ச்சியும் உங்க ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். தமிழ்தாய் வாழ்த்துக்காக எழுந்து நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து.
அந்த சைடு வர்ஷினி, அந்த சைடு போ.
நில்லு நில்லு நில்லு, ஆன் பண்ணிக்கோமா.
அந்த சைடு.
தமிழ்தாய் வாழ்த்து.
நீ
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
நன்றி
கொஞ்சம் தயவு செய்து எல்லாரும் அந்த பக்கம் வாங்க, உங்களுக்கு கேட்டு திறந்து விடப்படும். தயவு செய்து அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க. அங்க கேபிள், எலக்ட்ரிசிட்டி கேபிள்லாம் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் அமைதியா வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அந்த பக்கம் வந்துருங்க. தயவு செய்து பொறுமையா வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அந்த பக்கம் வந்துருங்க. கேபிள் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் பாக்ஸ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் வாங்க.
நண்பா. நேரா பின்னாடி போயிடலாம், அங்க இடம் இருக்கு. கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க, பின்னாடி போயிடுங்க, அப்படி போயிடுங்க ப்ளீஸ்.
தயவு செய்து எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் கிட்ட யாரும் வராதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே நிறைய ஒயர்ஸ் போயிட்டுருக்கு. உங்களோட டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இங்கே தான் இருக்க போகிறேன். கொஞ்சம் அப்படியே பின்னாடி பின்னாடி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்கிறேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அங்கே நிறைய ஒயர்ஸ் போயிட்டுருக்கு, கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடுங்க. பின்னாடி இடம் இருக்காங்க.